Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான டீ கடை வெங்காய போண்டா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வெங்காய போண்டா செய்கிறதுக்கு நான் நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ அது வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். வெங்காயத்தை சேர்த்ததுக்கு அப்புறமா காஞ்ச மிளகா வந்து கிள்ளி வச்சுருக்கேன், இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை ரெண்டு கொத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதுவும் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன சைஸு இஞ்சி வந்து தட்டி வச்சுருக்கேன், இப்போ அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி வெங்காயத்தெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் வெங்காயமெல்லாம் ஒட்டி இருக்கிற வெங்காயமெல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனியாக பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கு அப்புறமா வெங்காயத்தெல்லாம் உதுத்து விட்டதுக்கப்புறமா ஒரு கப்பு கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாங்க. அதே கப்பில் அரை கப்பு வந்து அரிசி மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சமையல் சோடா வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே பெருஞ்சீரகத்தூள் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நம்ம கை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி எல்லாமே நம்ம இந்த மாதிரி பிசையும் போது வரும். அதனால் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டதுக்கு அப்புறமா நம்ம தண்ணியை வந்து தெளித்து மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நல்லா கிறிஸ்பியான சூப்பரான வெங்காய போண்டா வந்து நமக்கு கிடைக்குங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக சே தண்ணியாக வந்து மாவு பிசைஞ்சு சேர்க்குறது இருந்தாலும் சேர்க்கலாம். அது வந்து இன்னும் ரொம்ப தண்ணியாக சாஃப்டாக இருக்கும். ஆனால் நமக்கு டீ கடையில் கிடைக்கிற நல்லா மொறு மொறுன்னு மேலே மொறு மொறுன்னு உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்கிற வெங்காய போண்டா வந்து இந்த மாதிரி நீங்கள் தண்ணியை தெளித்து விட்டு மாவு பிசையும் போது தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ சூடான எண்ணெயில் நம்ம போண்டாவை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தீயை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம போண்டாவை வந்து திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்தாச்சு, இன்னொரு பக்கம் வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. திருப்பி விட்டு அந்த சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா நம்ம போண்டாவை வந்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம போண்டா வந்து நல்லா வெந்து எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பரான நம்மளோட டீ கடை வெங்காய போண்டா வந்து ரெடி ஆகிடுச்சு. இது கூட நம்ம டீயை சேர்த்து குடிக்கும்போது அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு நான் ஒரு போண்டா வந்து புட்டு காட்டுறேன் பாருங்கள். உள்ளாரெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்து மேலே நல்லா கிறிஸ்பியாக எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள்.